எல்லாத்த விட முக்கியமா என்னன்னு கேட்டீங்கன்னா, வேற எந்த தொலைக்காட்சிகளும் வராததை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் நாரதர் மீடியா நேயர்களுக்கு. ராஜ்நாத் சிங் சொல்லிவிட்டார், ஆபரேஷன் சிந்து டூ கூட வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனா பாகிஸ்தானுக்கு அணுகுண்டு அணுகுண்டுங்கிறாங்க. அணுகுண்டு எங்க இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. அங்க இருக்கிற பாதுகாப்புத்துறை அமைச்சரே பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார். அவர் சொல்லிவிட்டார், இனி எங்க கிட்ட அடிக்காதீங்க, போதும், அடிச்சது போதும், விட்டுருங்க. ஒன்பது இடத்தை குறிப்பிட்டதற்கு காரணம், மொத்தம் இருபத்தோரு இடம், ஒன்பது இடம் பண்ணிட்டாங்க, மீதி பன்னெண்டு இருக்குது. மொத்தமே நூத்தி ஐம்பது இடத்துக்கு அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க பாகிஸ்தான் முழுக்கலும். நரேந்திர மோடி ஒருங்கிணைத்தார். குறைந்தது எண்பது மணி நேரம் இதற்காக செலவழித்தார். அந்த ஒன்பது இடத்தை குறிப்பிட்டதற்கு காரணம், அவர்களுக்கு ரகசிய உளவுத்துறை மூலமாக விஷயம் தெரியும், இங்குதான் பயிற்சி கெடுக்கிறார்கள் என்று. அதனால்தான் அந்த ஸ்ட்ராங்கா போய் அடிச்சாங்க போட்டு. பாகிஸ்தானை தென்னாசிய வரைபடத்திலிருந்து உலக வரைபடத்திலிருந்தும் நீக்கி விடுவார். இதை இரண்டுமே ஒருங்கிணைத்தது என் எஸ் சி தோவல் அவர்கள். பன்னிரண்டு விமானங்கள் போனது. பன்னிரண்டு விமானங்களில் எட்டு விமானங்களில்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம் பா, நமஸ்காரம்.
ஆபரேஷன் சிந்தூர் இந்த நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? என்ன நடந்துகிட்டு இருக்கு?
நினைத்ததை முடிப்பவன் நான் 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 என்பதுதான் நரேந்திர மோடியினுடைய கோஷம். அது எம்ஜிஆர் பாடல் அல்ல, நரேந்திர மோடியினுடைய நவீன பாடல். அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய அறிக்கையில் கூட கூறியிருக்கிறார் மறைமுகமாக. அம்மையார் ஜெயலலிதாவும் எம்ஜி ராமச்சந்திரனும் இருந்திருந்தால் நரேந்திர மோடியை பாராட்டியிருப்பார்கள். இருப்பினும் ஒரு மாபெரும் சாதனையை காண்பித்தார் நரேந்திர மோடி ஆபரேஷன் சிந்தூர் என்பதன் மூலமாக. காரணம், பாகிஸ்தான் என்பது தீவிரவாதிகளினுடைய அடைக்கலம், அதை தகர்த்தெறிவேன் என்று பாட்னாவில் பேசினாரே, அதை சொன் செய்து காண்பித்தார். எல்லாத்தை விட முக்கியமா என்னன்னு கேட்டீங்கன்னா, வேற எந்த தொலைக்காட்சிகளும் வராததை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் நாரதர் மீடியா நேயர்களுக்கு. அங்க அங்க அடிச்சுட்டு கணவன் மனைவியை பிரித்து மனைவியை மட்டும் விட்டுவிட்டு நரேந்திர மோடியிடம் போய் சொல்லுங்கள் நான் கணவனை கொன்றேன் என்று என்றா அது மாதிரியான ஒரு அட்டகாசம் பண்ணாலே அதுக்கு பதில் கொடுத்தார் நரேந்திர மோடி. நூறு போராளிகளை கொன்றார் ஒரே இடத்தில். இந்தியாவினுடைய விமானப்படை செய்த சாகசம் என்பது பாராட்டத்தக்கது. அதற்கு தலைமை தாங்கியது நரேந்திர மோடி, ஒருங்கிணைத்தது நரேந்திர மோடி. இனி பாகிஸ்தான் இந்தியா பக்கம் வாலாட்டாது. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வாய மூடின்னு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த நூறு பேர் செத்து போனவங்கெல்லாம் ட்ரெயின் பண்றதுன்னா இன்னும் ஒரு அஞ்சு வருஷம். அது நடுவே பஞ்சம், பட்டினி மற்றும் வெங்காயம், உருளைக்கிழங்கு, சாப்பாட்டுக்கு சோறு கிடையாது, பிச்சை எடுக்கிறாங்க அங்க. சவுதி அரேபியால இருந்து ஐயாயிரம் பிச்சைக்காரனை வேற கொண்டு வந்து இறக்கிட்டாங்க சவுதி அரேபியா. அங்க இருக்க பணக்கார அமீர் எல்லாம் போய் பணம் கேட்டுட்டு இருந்தாங்க. அவனெல்லாம் டீபோர்ட் பண்ணி விட்டாங்க. ஸ்பெஷல் பிளேன்ல உட்கார வச்சு கொண்டு தள்ளி விட்டாங்க கீழே பாகிஸ்தானுக்கு. ஆக மொத்தம் அவங்கெல்லாம் சேர்ந்து இப்பொழுது பாகிஸ்தான் ஒரு பிச்சைக்கார நாடு ஆகிவிட்டது என்பதை தான் சொல்ல முடியும். நம்மளுக்கிட்ட தண்ணியை நிறுத்திட்டாங்க, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டின்னு சொல்லிட்டு. அமெரிக்காவிலிருந்து இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் கொடுக்கக்கூடிய ஒன்பது லட்சம் கோடி கேட்டாங்க, ஒரு ரூபா கூட தரமாட்டேன்ட்டாங்க. இன்று பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஸ்டாக் கடையை மூடிட்டாங்க, பா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூடிட்டாங்க. அங்கு அங்கு நடக்கவே இல்லை, போய் சொல்றாங்க. சிஎன்என் போன்ற அயல்நாடுனுடைய தொலைக்காட்சிகளில் இந்திய ராஃபேல் விமானம் வீழ்த்தப்பட்டதாக அதுக்கு இராணுவம் மறுத்து விட்டது. எனினும் நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் வியாழக்கிழமை எட்டாம் தேதி மே மாதம் அனைத்து கட்சி கூட்டத்தில் ராஜ்நாத் சிங் சொல்லிவிட்டார், ஆபரேஷன் சிந்து டூ கூட வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அது எப்போ தெரியாது. அது மாதிரியான நிலைமை வைத்ததுக்கு காரணம் நரேந்திர modi சொன்ன மாதிரி பாட்னாவில் போனாரே, மிட்டிமே மிலாதுங்கா அப்படின்னா மண்ணை கவ்வ வைப்பேன் என்று. அந்த மண்ணை கவ்வ வச்சுட்டாங்க. அதுதாங்க பின்னணி.
இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல முக்கியமாக இரண்டு பெண் அதிகாரிகள் வந்து செயல்பட்டு இருக்கின்றனர் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் வந்து பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த பெண் அதிகாரிகளை முன்னிறுத்தி இந்த மாபெரும் சம்பவத்தை பிரதமர் நரேந்திர modi அவர்கள் செய்து முடித்ததற்கான காரணமாக நீங்க என்ன ஜி பாக்குறீங்க?
பெண்களுக்கு அதிகாரம் தர வேண்டும், பெண்களின் பங்கு அதிகாரம் இருக்க வேண்டும், அரசியலில் வர வேண்டும். தங்களுக்கும் தெரியும், நரேந்திர modi அவர்கள் செங்கோட்டையிலிருந்து சுதந்திர தினத்தன்று பேசும் பொழுது கூட சொன்னார், பெண்களுக்கு அதிக உரிமை தர வேண்டும் என்று. டெல்லியில் நடக்கக்கூடிய குடியரசு தின விழாவில் கூட பெண்களுக்கு ஐம்பது பர்சன்ட் பெண்களுக்கு ஒரு நிரகத்தை வெடித்தார். ரஃபேல் விமானத்தை ஓட்டக்கூடிய பெண், அதையும் தவிர தங்களுக்கு சொல்லுவதில் குஷி அடைகிறேன், தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை மூன்றிலும் பெண்கள் முப்பது பர்சன்ட் வந்துட்டாங்க இப்ப ஏற்கனவே. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல ஐம்பது பர்சன்ட் ஆயிடுவாங்க. அது ஒரு சாகசமாகத்தான் நினைக்கிறேன். அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர், அது குஜராத்தின் பெண்மணி, அவங்களுடைய தாத்தா பாட்டி எல்லாமே இராணுவத்தில் இருந்திருக்காங்க. ஆக மொத்தம் இளைஞர்களை கவருவதற்காகவும் அக்னிவீர் என்று சொல்லக்கூடிய திட்டத்தை நரேந்திர modi கொண்டு வந்தாரே, அதை அமல்படுத்தியது நரேந்திர modi, அதிலிருந்து வரக்கூடிய அதிகாரிகள் தான் என்று பெருமையுடன் காண்பித்தார் நரேந்திர modi. அதுதான் விளக்கம்.
இதன் மூலமாக பாகிஸ்தானுக்கு ஒரு செய்தி, இனி எங்களிடம் வாழாட்டாதே, இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்கன்னு.
குறிப்பாக ஒன்பது இடங்களை குறிவைத்து அடித்திருக்கிறது பா இந்தியா. நம்ம நாடு அந்த குறிப்பாக அந்த ஒன்பது இடங்களை மட்டும் குறிவச்சு அடித்ததுக்கான காரணம் என்னஜி? பொதுமக்கள்லாம் ஒருத்தரை கூட வந்து அங்கே பாதிக்கலை அப்படின்னு சொல்லி கூட நம்ம இராணுவத்தினர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எதற்கான இந்த ஒன்பது இடங்கள் குறிவைத்து தாக்கப்பட்டதற்கான காரணம் என்ன?
மொத்தம் இருபத்தி ஓரு இடங்களில் பாகிஸ்தானில் அங்க இருக்கக்கூடிய ஒரு பகவல்பூர் என்ற இடத்தில்தான் ஒசாமா பின் லேடன் தன்னுடைய போராட்டத்தை ஆரம்பித்தார். இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபது, இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னதாக அந்த இடத்தை கண்டுபிடித்து கொடுத்தது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் இந்தியாவிற்கு கரெக்டா கொடுத்தாங்க. மூன்று நாள் இதற்கான பயிற்சி எடுத்தார்கள் விமானப்படையினர். அவர்களுக்கு தெரியும் எந்த வழியா போய் எங்க அடிச்சா எங்க விழுன்னுட்டு. அந்த விமானம் கூட இந்திய எல்லையை காக்கவில்லை, நூறு கிலோமீட்டர் அடிச்சிருக்காங்க. எவ்வளவு கரெக்டா போய் அடிச்சிருக்காங்க பாருங்க. அதுதான் காரணம். நூறு பேர் அங்கு இருந்தாங்க. குறைந்தது ஒன்பது இடத்தை குறிப்பிட்டதற்கு காரணம் மொத்தம் இருபத்தோரு இடம், ஒன்பது இடம் பண்ணிட்டாங்க, மீதி பன்னெண்டு இருக்குது. மொத்தமே நூத்தி ஐம்பது இடத்துக்கு அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க பாகிஸ்தான் முழுக்கலும். ஆனால் பொதுமக்கள் வாழக்கூடிய இடத்தில் அந்த மஹசூர் அகமது என்பவர் சுற்றி கொண்டிருக்கிறார். அப்துல் கசாப் என்று சொல்லக்கூடியவர், பலர்கள்லாம் இன்னும் ஒளிஞ்சுட்டு இருக்காங்க, சில பேர்லாம் வெளில வந்துட்டாங்க. இனி தப்பி ஓடியவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் புகழ புகலிடம் போடுவார்கள். அவர்களையும் விரட்டி விரட்டி அடிக்கத்தக்கான ஒரு வழிமுறைகள். போராளிகள் இனி பொதுமக்களிடையே கலந்து இருக்க ஆரம்பிச்சிடுவாங்க. காரணம் என்ன என்று கேட்டால் எப்போ இன்னொரு தாக்குதல் வரும் என்று. அந்த ஒன்பது இடத்தை குறிப்பிட்டதற்கு காரணம் அவர்களுக்கு ரகசிய உளவுத்துறை மூலமாக விஷயம் தெரியும், இங்குதான் பயிற்சி கெடுக்கிறார்கள் என்று. அதனால்தான் அந்த ஸ்ட்ராங்கா போய் அடிச்சாங்க போட்டு. அதை குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பன்னிரண்டு விமானங்கள் போனது. பன்னிரண்டு விமானங்களில் எட்டு விமானங்களில் ஆண்கள், நான்கு விமானங்களில் பெண்கள் தான் ஓட்டினார்கள் பைலட். ஆக மொத்தம் அந்த விவரமான அறிக்கைகள் எல்லாம் கூடிய விரைவில் வர இருக்கிறது. அது ஸ்ட்ராட்டஜிக் ஆபரேஷனல் டீட்டெயில்ஸ்னால சொல்லாத இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்தை தாக்க வேண்டும், பொதுமக்கள் யாருமே சிவிலியன்ஸ் ஒரு அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்ட்டு. ஆனா பாகிஸ்தான் நேற்று பாருங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்ரீநகர்ல கூட பதினைந்து பேரை கொலை பண்ணி வச்சிருக்காங்க. அங்க ஒரு டார்கெட் அடிச்சுட்டு. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஏவுகணைகள்லாம் எழுந்துக்கவே மாட்டேங்குதுங்க. அவங்க நியூக்ளியர் ஸ்டேட் நியூக்ளியர் ஸ்டேட் அணு இருக்குதுன்னு சொல்லிட்டு அணு ஆயுதத்தை ஒரு போய் சொல்றாங்க. சிஎன்என்னுடைய ஒரு பெரிய ரிப்போர்ட்டர் கூட சொல்றாரு, ராஃபேல் விமானத்தை வீழ்த்தினாங்கட்டு. அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு போராட்ட படையில் இருக்கவங்களே பாதி பேர் விட்டுட்டு போயிட்டாங்க, போய் சொல்றாங்க.
ஆக மொத்தம் அந்த ஒன்பது இடத்தை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம் அங்கு இருக்கக்கூடிய போராளிகளை கொலை செய்ய வேண்டும், தாக்க வேண்டும் என்பதுதான்.
modi அவர்களோட இந்த ஆப்ரேஷனை நம்ம அவரோட முக்கிய பங்கு என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோட பங்கு என்ன? அவர் இந்த ஆப்ரேஷன் இதை தொடர்ந்து என்னென்ன செய்ய போகிறார்? ஏன்னா முதல்வர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தியதாகவும் செய்திகள் வருகிறது. என்ன நடந்துட்டு இருக்கு? அமித்ஷா எந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் முன்னெடுத்துட்டு இருக்காரு?
இதை பல விதத்தில் நாங்கள் பார்க்கலாம். நரேந்திர modi ஒருங்கிணைத்தார். குறைந்தது எண்பது மணி நேரம் இதற்காக செலவழித்தார். சில ட்ரோன்கள் மூலமாக புகைப்படத்தை எல்லாம் பார்த்தார். நரேந்திர modi அவர்கள் அமித்ஷாவிற்கு உள்துறை சம்பந்தமான சில நுணுக்கங்களை எல்லாம் தெரிவதற்காக கொடுத்து விட்டார். டிஃபென்ஸ் மேட்டர்ஸ்ல ராஜ்நாத் சிங்கை நம்பினார். இதை இரண்டுமே ஒருங்கிணைத்தது என் எஸ் சி தோவல் அவர்கள். மூன்றாவதாக ராஜ தூதுவர்கள் டிப்ளமேட்ஸ் டாக்டர் ஜெய்சங்கர் ஒருங்கிணைத்தார். ஆக மொத்தம் இது பலருடைய முயற்சிகள் மூலமாக வெற்றி அடைந்தது தான் விஜய். காரணம் என்ன என்று கேட்டால், இந்த வெற்றியில் நரேந்திர modi க்கு நூற்றுக்கு நூறு மார்க் கொடுத்தாலும் அமித்ஷாவிற்கும் ராஜ்நாத் சிங்கிற்கும் டாக்டர் ஜெய்சங்கருக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும், நிர்மலா சீதாராமனுடைய கையொப்பம் இல்லை என்றால் அந்த ஃபைனான்சியல் சாங்ஷன்ஸ்லாம் கிடைக்காது. அதுக்காக தான் இந்த ஐந்து பேர் கொண்ட குழு பேர் தான் கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்று பெயர். அவருக்கு அனைவருக்குமே பாராட்டுதல்கள். அந்த ஐவரும் செய்த ஒரு மாபெரும் சாதனைத்தான். ஆனால் திட்டம் போட்டது, வரையறுத்தது இராணுவ அதிகாரிகளாக இருந்தாலும் இராணுவ அதிகாரிகளுக்கு இப்படி செய்யுங்கள் என்று ஆணையிட்டது நரேந்திர modi.
இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் சூழும் அபாயம் இருக்கிறதா? போர் வரப்போகிறதா? இல்லை இதோட நின்று விடுமா? இதை தொடர்ந்து என்ன நடக்க போகிறது ஜி? இந்தியா அதற்கு தயாராக இருக்கிறதா? பாகிஸ்தானை எந்த அளவுக்கு வந்து ஏன் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் ஓட இலக்கு என்பது பாகிஸ்தானையும் இந்தியாவோட இணைத்து அகண்ட பாரதம் அமைப்பது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். பாகிஸ்தானை இணைக்குமா? பாகிஸ்தானோட சூழ்நிலை எந்த மாதிரி இருக்கு? இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
என்னை பொறுத்த மட்டும் பாகிஸ்தான் இன்னொரு பத்து வருஷத்துக்கு எழுந்துக்கிறது கஷ்டங்க. பொருளாதார ரீதியிலும் அதை தவிர இராணுவ ரீதியிலும் அரசியல் ரீதியாக பார்த்தால் அங்கு பல இராணுவ அதிகாரிகளிடம் அகப்பட்டு கொண்டு சிக்கிக் கொண்டு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அரசாங்கம் வரக்கூடிய நாட்களில் பார்த்தால் கண்டிப்பாக உள்கட்சியால போர்கள் ஏற்படும். இராணுவத்திற்கும் பொதுமக்களுக்கும். பாகிஸ்தானை இராணுவத்தின் கீழ் கொண்டு வரக்கூடாது, அங்கு ஒரு சுதந்திரமான தேர்தல் வர வேண்டும் என்றெல்லாம் இருந்தாலும் பசி, பட்டினி, பிணி அதிகமாயிடும். அங்க பாருங்க, கோதுமை கிடையாதுங்க, அரிசி கிடையாதுங்க, மண்ணெண்ணெய் கிடையாதுங்க, பெட்ரோல் கிடையாதுங்க. அவங்க உள்ள இருக்கவங்களாம் அடிச்சுக்கிறாங்க, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடையாது. திருட்டு பணம் நிறைய ஆயிடுச்சு. இராணுவத்தில் பணிபுரியும் அனைவரும் அயல் நாடுகளில், துபாய்களிலும் அமெரிக்காவிலும் லண்டனிலும் எல்லாம் நல்ல பணத்தை வச்சிருக்காங்க. உள்நாட்டுல ஒண்ணுமே பண்ணல. ஆக மொத்தம் பாகிஸ்தான் என்பது அகண்ட பாரத்தில் இணைய வேண்டும் என்று இருந்தாலும் அது மாதிரியான எண்ணங்கள் இப்பொழுது இருக்காது. காரணம், பாகிஸ்தானை பிரித்தது ஜின்னா மகாத்மா காந்தியாக இருந்தாலும் அதற்கான சூழ்நிலைகள் வரவில்லை. எழுபது ஆண்டுகளில் இந்தியா எப்படி எவ்வளவு முன்னேறி விட்டது பாருங்க. ஆனா பாகிஸ்தான் எவ்வளவு பின்னாடி போயிடுச்சு பாருங்க. அவங்களை இணைத்தால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருமை மீண்டும் குறைந்து விடும். அதனால் அவர்கள் தனியாக இருப்பதே நல்லது என்று தான் பல ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். விஜய்,
இடதுசாரிகள், குறிப்பாக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, போர் வரக்கூடாது, போர் வந்தால் பாகிஸ்தானில் வாழக்கூடிய பொதுமக்களும் குழந்தைகளும் கூட பாதிக்கப்படுவார்கள், அதனால பாகிஸ்தானுடன் போர் செய்யக்கூடாது என இங்க வலியுறுத்தி வருவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தேச விரோத செயல். அவர்கள் யூபிஏ அரசாங்கத்தில் இருந்த பொழுது இருபத்தி ஆறு பதினொன்னு இரண்டாயிரத்தி எட்டில் நடந்த மும்பை தாக்குதலுக்கு பிறகு ஏன் பாகிஸ்தானுக்கு இன்று செய்த ஒரு திட்டங்கள் தான் அன்றும் இருந்தது. அந்த திட்டத்தை தமிழ்காரர் தான் தயாரித்தார். A chief air air marshal A Krishnaswamy என்பவர். அதர் ப சிதம்பரம் மறுத்தார், டாக்டர் மன்மோகன் சிங் மறுத்தார், இது மாதிரி நான் அனுமதி தரமாட்டேன் என்று. ஆனால் நரேந்திர மோடி அனுமதி கொடுத்து விட்டார். அதுதான் வித்தியாசம். சொல்வதை செய்பவன், செய்வதை சொல்பவன் நரேந்திர மோடி என்பதை நிரூபித்து விட்டது நரேந்திர மோடி. இருப்பினும் காங்கிரஸ்காரர்களை பற்றி குறிப்பிட்டீர்கள். காங்கிரஸ் வட இந்தியாவில் மரணம் அடைந்து விட்டது, செத்து போச்சு, தவசம் பண்ணிட்டாங்க. விஜய், நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டு வருகிறேன். நாரதர் மீடியா நேயர்களுக்கு புரிதல் வந்து விட்டது. காரணம், பதினாறு மாநிலங்களில் காங்கிரஸுக்கு இருக்கிற இடம் தெரியலீங்க. ஒருவேளை பாகிஸ்தானோடு குண்டு போட்டு அந்த மேலே குண்டு போட்டு சாகடிச்சிட்டாரோ தெரியல நரேந்திர மோடி. முக் காங்கிரஸ் முக்து பாரத் என்று இரண்டாயிரத்தி பதிமூணில் சொன்னதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிரூபித்து காண்பித்தார் நரேந்திர மோடி. அதே மாதிரி பாகிஸ்தானை தென்னாசிய வரைபடத்திலிருந்து உலக வரைபடத்திலிருந்தும் நீக்கி விடுவார். அது மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்கிறது. காங்கிரஸை பற்றி தாங்கள் கவலை கவலைப்பட வேண்டாம் விஜய்.
கடைசி கேள்வியாக ஜி, இதற்கு முன்புலாம் வந்து பாகிஸ்தான் அரசாங்கம் சொல்லி வந்தது, எங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, எங்க கிட்ட வந்து மோத வேண்டாம் இந்தியா அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் செய்து முடித்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இப்போது ஆபரேஷன் சிந்தூர் என்பதை செய்து முடித்திருக்கிறார். ஆனா பாகிஸ்தான் அரசாங்கம் என்ன சொல்கிறார்னா, எங்க கூட இந்தியா அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்தா நாங்க இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம், இந்த போர் தேவையில்லை அப்படின்னு சொல்லி பணிஞ்சு போறத இதற்கான காரணமாக நீங்க என்ன பாக்குறீங்க?
காரணம், பாகிஸ்தான் மரணம் அடைந்து விட்டதுதான் காரணம் விஜய். போக போக பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நிலை பாகிஸ்தானுக்கு இருக்க பொசிஷனே இருக்காது. இன்டர்நேஷனல் அரினால, இன்டர்நேஷனல் லெவல்ல. ஆனாலும் பாகிஸ்தானில் பல கலவரங்கள் வந்திருப்பதனால அங்க இருக்கிற பாதுகாப்புத்துறை அமைச்சரே பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார். அவர் சொல்லிவிட்டார், நாங்க தயஞ்சு போறோம், இனி எங்க கிட்ட அடிக்காதீங்க, போதும், அடிச்சது போதும், விட்டுருங்க என்னட்டு. தாங்கள் அணு பயிற்சி குறிப்பின் நியூக்ளியர் வெப்பன் என்று அங்க ஒண்ணுமே இல்லை, பிசு பிசுத்ததை தான் காண்பிக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய நூதனமான ஒரு நுட்பங்கள் பாருங்க விஜய். நேற்று நிருபர்களுக்கு பேசிய இரண்டு பெண்மணிகள் எவ்வளவு அழகாக வர்ணித்தார்கள். எங்களுக்கு இருக்கக்கூடிய சொபிஸ்டிகேட்டட் டெக்னாலஜி மூலமாக எந்த இடத்தில் எங்கு போய் அடிக்க வேண்டும் என்று டொக்குன்னு அடிச்சாங்க போட்டு. ஆனா பாகிஸ்தானுக்கு அணுகுண்டு அணுகுண்டுங்கிறாங்க. அணுகுண்டு எங்க இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. அங்க ராணுவ கையில் இருக்கிறது. வேண்டுமென்றே பல சீதா சேதனை சோதனைகளை கொண்டு வந்தாலும் இந்தியா தயாராக இருக்கிறது. இன்று ராஜ்நாத் சிங் எதிர்கட்சி தலைவரிடம் பேசும் பொழுது, அனைத்து கட்சி கூட்டத்தில் பேசும் பொழுது, Sindoor operation Sindoor two three கூட இருக்கும் என்று சொல்லி இருக்கிறார். போதாத குறைக்கு இதன் மூலமாக கண்டிப்பாக எதிர்கட்சிகள் பணிந்து விட்டது இந்தியாவில். நரேந்திர மோடிக்கு வெற்றி பீகாரிலும் தமிழ்நாட்டிலும் கிடைக்கும் என்று தான் சொல்லுகிறார்கள். கடைசியாக ஒரு கருத்து என்ன என்று கேட்டால், தமிழகத்தில் இன்று கூட கணக்கு எடுத்தால் கணக்கெடுப்பு எடுத்தால் அகில இந்திய அளவில் நானூறு சீட்டுகள் நரேந்திர மோடிக்கு வரும். தமிழகத்தில் இருபத்தி ஐந்து முதல் முப்பது சீட்டுகள் எடப்பாடி பழனிசாமிக்கும் நரேந்திர மோடிக்கும் வெற்றி பெறுவார்கள் என்ற ஒரு குறிப்பித்தான் டைம்ஸ் now, republic மற்றும் headlines today, news X, N D T V போன்ற ஆங்கில தொலைக்காட்சிகளுக்கு இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. விஜய்,
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி. Thank you.